நம்பிக்கை, நாணயம், கைராசி. அன்னை குரூப்ஸ் மகிழ்ச்சியுடனும் அக்கறையுடனும் வழங்கும் ரெயின்போ சிட்டி. புதிய சென்னை விரிவாக்கம், chengalpatu மாவட்டம், அருங்குணம், மதுராந்தகம் தாலுகா. D T C P RERA approved மனைகள் விற்பனைக்கு. ரெயின்போ சிட்டி மனையின் சிறப்பு அம்சங்கள்: வீடுகள் நிறைந்த பகுதி, உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஆன் the road side. முப்பது அடியில் சுவையான குடிநீர், ரம்மியமான காற்று சூழல். நுழைவு வாயில் முதல் மனைப்பிரிவு முழுவதும் முள்வேலி அமைக்கப்பட்டுள்ளன. நமது மனைப்பிரிவுக்கு அருகில் அரசு மற்றும் தனியார் பேருந்து வசதி, ஷேர் ஆட்டோ வசதி, பஸ் நிறுத்தம் மற்றும் மதுராந்தகம் ரயில் நிலையம் ரெண்டு கிலோமீட்டர், கருங்குழி ரயில் நிலையம் ஐந்து கிலோமீட்டர் அருகில் அமைந்துள்ளது. உடனடி பத்திரப்பதிவு மற்றும் சிறப்பு சலுகை. ஐம்பது சதவீதம் பத்திரப்பதிவு செய்து கொண்டு பாக்கி தொகையை சுலப தவணையில் செலுத்தலாம். நிறுவனத்தின் நிபந்தனைக்கு உட்பட்டது. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா அக்ரிமெண்ட் செலவுகள் வாடிக்கையாளரை சார்ந்தது. சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் என்எச் ரோடு ஒரு கிலோமீட்டரில் மதுராந்தகம் பஸ் நிறுத்தம் ஐந்து கிலோமீட்டர் மனைப்பிரிவில் அமைந்துள்ளது. ரெயின்போ சிட்டியிலிருந்து பாரதி நகர் ஒரு கிலோமீட்டர். தாம்பரம் பஸ் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. chengalpatu பஸ் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. மிகவும் சாதாரண பொருளாதார நிலையில் இருக்கும் தொழிலாளிகள், நடுத்தர குடும்பத்தார்கள் என அநேகர் எம் நிறுவனத்தின் மூலம் சுலப தவணை முறையில் வீட்டு மனைகள் வாங்கி வீடு கட்டி குடியேறியுள்ளார்கள். முப்பத்தி ஐந்து வருட வாடிக்கையாளரின் சேவை, முப்பதாயிரம் திருப்திகரமான வாடிக்கையாளர்கள் அமைய பெற்ற கைராசியான நிறுவனம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். chengalpatu பஸ் நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து மனைப்பிரிவுகளை பார்க்க காரில் அழைத்து செல்கிறோம். அவசியம் ஒரு நாள் முன்பாக முன்பதிவு செய்துவிட்டு வர வேண்டும். நன்றி. மனைகள் முன்பதிவு நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine triple four zero two one six five zero மற்றும் seven zero one zero seven nine two three five four. தலைமை அலுவலகம் அன்னை குரூப்ஸ், அரசு பதிவு பெற்ற நிறுவனம். அன்னை ஸ்கொயர், நம்பர் பத்தொன்பது மற்றும் இருபது, அன்னை பில்டர்ஸ், ஸ்ரீ நகர், வேத நாராயணபுரம், வெண்பாக்கம், chengalpatu. புதிய கலெக்டர் அலுவலகம், கவர்மெண்ட் ஐடிஐ அருகில். கிளைகள் சென்னை, விழுப்புரம், ஆரணி.